சாப்பிட்டிங்களாப்பா ஆ சாப்பிட்டோம்மா கடை போய் டம்ளர் எடுத்துக்கலாம் சரிம்மா இந்த இந்தப்பா இந்த பிள்ளம்மா சாப்பிட்டோம்மா பரவாயில்ல வாங்கிக்கப்பா டேய் டேய் சரி சரி இந்த நீ சாப்பிட்டா அம்மா நான் போயிட்டு வரேமா போயிட்டு வரமா போயிட்டு வர அன்னாசி பழம் திராட்சை பழம் என்னடா நீ சாப்பிடல இல்ல சாப்பிடு நீ சாப்பிடுடா சரிடா சார் அவன் பேசிக்கே இருக்கான் சார் டேய் என்னடா இது என்னடா டேய் டேய் விடு வாடா அண்ணா என்னடா கையில என்னடா இது கிளாஸ்ல சாப்பிட்டுட்டு கையிலட்டு நீட்ரா கைய அம்மா சார் என்னடா அப்போ மத்தியானம் சாப்பிடல சார் என்னடா சொல்ற மத்தியானம் சாப்பிடல நீ இல்ல சார் வாங்க இதா உங்களுக்கு சாப்பிட என்ன வேணுமோ வாங்கி சரியா சொல்லு சர்ம வந்துடுற இட்ஸ் ஓகே ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட வாடி சூப்பரே சூப்பரே பண்ணடா என்டா பாட்டு பண்ணிக்கலுக்கு தமிழகத்தின் செல்ல குரலுக்கான ஒரு தேடல் தேட குறைச்சல குரல பாரா அந்த மாதிரி

ஒண்ணுமே நட நான் வரேன் நான் வரேன் எல்லாருக்கும் வரேன் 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 இல்லீங்க மேடம் அவங்கதான் அசத்தப்போவது யாருன்னு போட்டி வச்சாங்க அது இல்ல மேடம்

ஆல்ரெடி ரெடி பண்ணி டேபிள்ல தான் வச்சிருக்கேன். தேங்க் யூ சார் வரண்ட தேடி யாரா அது இங்கதான் இருந்தாரு அது போடா. நீங்க நான் கோவிந்திரா கோவிந்த்

ஏய் என்னடா இன்னும் சின்ன குழந்தை மாதிரி டேய் எவ்வளவு வயசானாலும் இந்த சின்ன வயசு விளையாட்டு மறக்க முடியுமாடா சரி வா போலாம் வா